சிம்பிள். ஏன்னா கருணை தான் இங்க மெயின். அன்புன்ற ஒரு விஷயத்தை தவிர்த்து இங்க வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த அன்புக்குள்ள நீ வரணும்னா அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் நீ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த ஃபாலோயிங்ன்றது எந்த அளவுல உன்னால முடியும், எது எதுல முடியுமோ அதை ட்ரை பண்ணணும்.
கண்டிப்பா.
நான் இல்ல இல்ல நான் அப்படி போ இப்படி போலாம், நான் வேணாம் சொல்றேன் போனா நீங்க என்ன ஆசைப்பட்டு ஆஹ் நீ உன் கம்ஃபர்டான விஷயத்தை நீ செய்யும் போது ஒண்ணு அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தா தான் அதுக்குள்ள போய் அதை அச்சீவ் பண்ண முடியும்.
எனக்கு கம்ஃபர்ட்டான விஷயம் மட்டும் செய்வேன் அப்படின்றவங்க.
யார் ஒருத்தருமே எந்த ஒரு செயலையும் அச்சீவ் பண்ணவங்களோ தெரிஞ்சுக்கவங்களோ புரிஞ்சுக்கவங்களோ பாராட்டுக்குரியவங்க எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்தவங்க தான்.
நிச்சயமாங்க.
கம்ஃபர்ட் ஜோன்ன்றது வெளியே வந்தா மட்டும் தான் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே, எந்த ஒரு தெரிதலுக்குள்ளே, எந்த ஒரு பெரிய புரிதலுக்குள்ளும் நீ பெரிய நபர்ன்ற ஒரு வார்த்தையை நீ அப்பதான் எடுத்துக்க முடியும். உன்னை நாலு பேர் பேசக்கூடிய சூழல் உருவாகும். அதுக்கு உன் கம்ஃபர்ட் ஜோன் விட்டு முதல்ல வெளியே வரணும். உன் கம்ஃபர்ட் ஜோனுன்னா என்ன? நீ அவனை கத்துக்க போற முடிவு பண்ணிட்ட, ஆக மொத்தத்துல கம்ஃபர்ட் ஜோன்ன்றது ஒண்ணும் இல்லை. நீ இயல்பா வாழ்ற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில இருந்து எந்தெந்த டைமிங்க எந்தெந்த நேரத்துல இதுக்கோசம் ஒதுக்கு ஒதுக்கணும். வேற ஒண்ணும் இல்லை, மொத்தமா விட்டுட்டு வரதெல்லாம் கிடையாது.
ம்.
இதுக்கு முக்கியத்துவத்தை அதிகமா கொடுக்கணும். இதுக்கு முக்கியத்துவத்தை அதிகமா கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க கரெக்டான நேரம் எல்லாமே வேஸ்டேஜ் நேரம் எல்லாமே இதுக்காக யூஸ் ஆகும்.
இதுக்கான பயன்படுத்துறது.
ஆமா, இதுக்கான பயன்படுத்த கரெக்டா பயன்படுத்த முடியும். ஏன்னா அதுங்க ஒரு ரூபாய் மேட்டர் அதை ஃபாலோ பண்ணுவேன். அப்படி நீ ஃபாலோ பண்ணாதான் இதை பண்ண முடியும். நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்னா நீ கம்ஃபர்ட்லேயே தான் இருப்ப, இதுலயே இருப்ப, அதுல இருப்ப.
எனக்கு கம்ஃபர்ட்டா மட்டுமே பார்க்கணும்.
அதுல தான் அதிகமா இருந்தாரு. ஏன்னா உனக்கு பழக்கம் இருக்குது, அது உனக்கு பிடிச்சிருக்குது, ஏன்னா ரொம்ப நாள் பழக்கம், அப்போ உனக்கு கம்ஃபர்ட் அங்க இருக்குது. இதுல வந்தா ஏதோ கொஞ்சம் மாறியா இருக்குது, அங்க ஏறலாம் கொஞ்சம் இருக்கும். நீ வேணும்னா ஆமா நீ வேணும்னா முக்கியத்துவத்தை மாத்து, உன்னை கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வா, இதுக்குள்ள இறங்கு, நீ போ.
முக்கியத்துவத்தை மாத்தி கொடுக்கும்.
அப்போ ஆட்டோமேட்டிக் இதுக்குள்ள என்னத்தை வச்சுன்னா ஆட்டோமேட்டிக் அந்த இடத்துல தேவையில்லாத நேரத்துல இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற தேவையான நம்மளுக்கு தேவையில்லாத நேரம் ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல அங்கேயே வேஸ்ட் ஆகும். சும்மா உட்காந்து இருப்போம், தேவையில்லாத பேசுவோம், தேவையில்லாத யோசனை பண்ணுவோம், ஜாலியா இருக்கிறோம் ஏதோ ஒன்று சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அதெல்லாமே உங்களுக்கு வீண் டைம் தான். அந்த டைம் ஏன் அப்படி வேஸ்ட் பண்ணணும்? கேட்டா இது எனக்கு பழக்கம், நான் எப்படி மாத்தி ஏன் மாத்தி தான் ஆகணும். இங்க எது ஒன்னுத்தையும் அச்சீவ் பண்ண எதனா ஒன்று புரிஞ்சுக்கணும் நீ தெரிஞ்சுக்கணும்னா ஒரு இடத்த விட்டு ஒரு வேலைக்கு வந்துதான் ஆகணும். உங்ககிட்ட ஒரு குணத்தை நீ மாத்தி தான் ஆகணும்.
நிச்சயமா.
நீ சாப்பிட்ற உணவு பழக்கத்தை வேரியேஷன் பண்ணி தான் ஆகணும். நீ என்னென்னலாம் செஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சு தான் ஆகணும். இதுதான் இயல்பு. நான் இதை நான் மாத்திக்க மாட்டேன், நான் அப்படியே தான் நிப்பேன்னா நீ அங்கதான் நிக்கணும், இங்க வரக்கூடாது.
ஒண்ணும் பண்ண
வந்து நீ வந்து உனக்கும் தொல்லை, இருக்கிறவங்களுக்கு கஷ்டம்.
கண்டிப்பாங்க.
புரியுதுங்களா? அது இல்லாம நீ எது மேல ஆசைப்பட்டு அந்த ஆசை உனக்கே நடக்காம இருந்து நீயே தடையா நிக்கிறேன்னு அர்த்தம். இது என்ன, அதை நானும் அது ஒண்ணுதானே, என்ன அது என்ன எங்களுக்கு ஒண்ணும் முடியாது.
உண்மை உண்மை.
இங்கதான் விஷயம் இருக்குது. எதை நோக்கி நீ பயணப்பட்டு போன ஆசைப்பட்டாலும் அதுக்குள்ள ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்குள்ள ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பான், அதுக்குள்ள ஒரு ஃபாலோ இருக்கும், அதுக்குள்ள ஒரு வழிமுறை இருக்கும். அந்த வழிமுறை நீ ஃபாலோ பண்ணணும். அந்த வழிமுறை நீ ஃபாலோ பண்ணது உபயமை ஆர்டர் எடுத்துக்கணும். இந்த வார்த்தையை வந்து எல்லாரும் இது எப்படி உண்மை இதுதான். நீங்க அப்பதான் நீங்க அதுக்குள்ள ஃபாலோ ஆக முடியும். அப்பதான் நீங்க அந்த இருக்கிற விஷயத்தை நீ தெரிஞ்சுக்க முடியும், கத்துக்க முடியும். இல்ல நான் ஓனா வரேன் அப்படின்னா கூட ஓனா நீ வந்தா கூட எல்லாத்தையும் மாத்துவ. இப்ப நான் ஓனா வந்தவன் தான் நான்.
ஆமா.
இப்ப நான் எந்தக்குள்ளேயும் நான் போல, இதுக்குள்ள போறேன்னா நான் அதுக்குள்ள போனா நான் எதுக்குள்ளேயும் போறது கிடையாது. நான் ஓனா இதுக்குள்ள வந்துக்கிறேன். ஓனா வந்து ஒரு ஜீவராசி தண்ணி இல்லாம இறந்து போகுது, அதை பார்த்த உடனே ஓனா நான் ஒரு விஷயத்த அந்த ஜீவராசிக்கு செய்யணும்ன்ற எண்ணம் வந்து, ஆனா எவ்வளவு பேர் செஞ்சுக்கிறாங்க, தண்ணி ஊத்தி எல்லாமே பண்றாங்க. ஆனா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போய் செஞ்சதும் கிடையாது. திடீர்னு பாக்குறோம், தோணுது.